எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு உங்களை பார்க்கல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு குலசேகரம் வந்தேங்க. அங்க ஒரு கிணறு பார்த்தோம், ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த கிணறு பார்க்கும்போது என்ன ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா, கிணறுக்குள்ள நம்ம அந்த வாளி விட்டதுக்கு அப்புறமா கிணற்று தண்ணீரை நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் கிணறு தண்ணீரை அப்புறம் அந்த வாளி நம்ம மேலே எடுத்த உடனே அந்த கணம் வந்து நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். கிணற்று தண்ணீருக்கு உள்ள இருக்கிற வரைக்கும் வாளியோட கணம் வெயிட் நமக்கு தெரியாதுங்க. கிணற்று தண்ணீருக்கு மேலே அந்த வாளியை தூக்குறப்ப தான் நமக்கு அந்த வெயிட் தெரியும். அது போலதான் இன்றைக்கு உங்களுடைய பாரங்களும் துன்பங்களும். ஆமாங்க, நீங்க கர்த்தருக்குள்ள இருக்கிறப்ப உங்களுடைய துன்பங்கள், துயரங்கள், உங்களோட கண்ணீர், வேதனைகள் எதுவுமே தெரியாது. கர்த்தர் அதை உங்களுக்கு அழகா நடத்துவார். உங்க வேதனை அவருடைய வேதனை எடுத்து அவர் பார்த்துக்கொள்வார். ஆனால் அந்த கிணற்று தண்ணீருக்கு மேலே எப்படி வாளியை தூக்கும் போது கனம் இருக்கோ, அதே போல கர்த்தரை விட்டு பின் வாங்கும் போது, வேதத்தை மறக்கும் போது, ஜெபிக்க மறக்கும் போது கர்த்தர் மறுபடியும் அந்த பாரத்தை உங்ககிட்டயே தந்துருவாரு. நீங்க என்ன உங்களை கர்த்தர் விட்டு நீங்க மறைஞ்சீங்கன்னா கர்த்தர் உங்களை மறந்து விடுவார். கர்த்தருக்குள்ள இருங்க, பாரத்தை அவர் பார்த்துக்கொள்வார். ஆமென். God bless you.